எதுக்குடி இப்ப என்ன எழுப்புன? எனக்கும் தான் தூக்கம் வருது, ஆனால் கோலம் போட வேணாமா? இன்னைக்கு பொங்கல் இல்லை. சரி போ. ஏ நாயே, என்ன எதுக்கு படிச்ச? அப்புறம் வா வான்னு கூப்பிட்டு இருக்கேன், நீ உனக்கு தூங்கிக்கிட்டே நடக்கிற. அதுக்கு அடிப்பியோ? ஏ ரொம்பலாம் சீன் போடாத, நான் ஒன்றும் அடிக்கவெல்லாம் இல்லை, சும்மா தான் கையை வச்சு எழுப்புனேன். இல்லை நாயே, நீ என்னை அடிக்க தான் செஞ்சா, எனக்கு எப்படி திரும்ப வலிக்குது. செத்து போ, செத்து போ, செத்து போ. என்னை இப்படி அடிச்சு எனக்கு எப்படி வலிக்கும்? விடு விடு. அம்மா, ஏ என்னாச்சு? அம்மா நான் ஒண்ணுமே பண்ணலம்மா, அவளை தூக்கத்துல தான் எழுப்புனேன். என் கழுத்தை பிடிச்சி நெரிச்சு விட்டா தெரியுமா? எந்திரி எந்திரி. ஐயே என்ன இப்படி கிடக்க? ஆ எல்லாத்துக்கும் மூத்த பிள்ளை தான் காரணம், போய் கேளு என்னன்னு. பொங்கல் அதுவும் போட்டு சண்டை போட்டுக்கிட்டு, அதுவும் காலங்காத்தால போச்சு. இந்த ஆத்தா பண்ற வேலையெல்லாம் பார்த்தா நம்மளை போட்டு மிதிப்பா போலயே. உதறு உதறு, நல்லா உதறு, காலை உதறு. இரு நான் உன்னை அம்மா கிட்ட அடி வாங்காம விட மாட்டேன். எரும மாடு, என்ன எரும மாடு பண்ண? அம்மா நான் ஒண்ணுமே பண்ணலம்மா, அவளை தூக்கத்துல இருந்தாம எழுப்புனேன், அதுவா போய் கீழே விழுந்துக்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்கு. இன்னைக்கு பொங்கல் வைக்கணும், ஒழுங்கா சண்டை போடாம போய் கோலம் போடுறதுன்னா போடுங்க, இல்லைன்னா பேசாம கடங்க. நம்மளை போட்டு படுத்துறாரு, அதுவும் காலையில அஞ்சு மணிக்கு. ஏ நாய் வா கோலம் போட. என்னம்மா அதுக்குள்ள மாறிட்ட? செருப்பு பிஞ்சு போயிடும், ஒழுங்கு மரியாதை வந்துரு. கொச்சதுல இடுப்பே நகர முடியல. சரி சரி போ. என்னம்மா இப்படி போயிறிய? ஒண்ணுமில்லத்த, படுக்கையிலேருந்து கீழே உருண்டு விழுந்துட்டேன். ம், பார்த்து போ பார்த்து போ. ஏதோ அக்கறை விசாரிக்கிற மாதிரி போ போவோம். ஏக்கா சொல்லு மல்லிகா, என்ன காலங்காத்தால வந்திருக்க? ஆமா சொல்லு மல்லிகா சொல்லு. அக்கா பொங்க வைக்க நல்ல நேரம் எத்தனை மணிலேருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். மல்லிகா பத்தரையிலேருந்து நல்ல நேரம் தான். பத்தரையில இருந்துன்னா நம்ம ஒரு பதினோரு மணிக்கு வச்சா கூட ஓகே தானக்கா? ஆ ஆமாம் மல்லிகா, பத்தரையிலேருந்து ஒன்றரை மணி வரையும் நல்ல நேரம் இருக்கு, எப்போ வேணால் வச்சுக்கலாம். நீ வைக்கும்போது எனக்கு சொல்லு, நான் அந்த மாடுகள் எல்லாம் போயிட்டு குடுப்பாட்டிட்டு வந்துடுறேன். ஏக்கா உங்க வீட்டில் எங்கே மாடு இருக்கு? மாடுனா எங்க வீட்டு மாடு இல்லடி, எங்க அம்மா வீட்டு மாடு. ஓ அப்படியாக்கா, சரிக்கா, நான் வைக்கும்போது உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன். ஆ சரி மல்லிகா. என்னக்கா பிள்ளை அழுதுகிட்டே போகுது? அது என்னன்னே தெரியல. காலையில கோலம் போடுறேன்னு எந்திரிச்சு போனாளுங்க, இப்ப அடிபுடி சண்டை போட்டுட்டு கிடக்குறாளுங்க. இப்பதான் கோலம் போட போடுறாளுங்க. அப்படியாக்கா, எங்க வீட்லயும் பூ மாதிரி நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கோலம் போட ஆரம்பிச்சிட்டா. இந்த போட்டுக்கிட்டு தான் இருக்கா. அப்போ போயிட்டு அவளுக்கு கலர் எடுத்துலாம் கொடுக்கணும். ம் ஆமா, இந்த விளையாட்டு போட்டியெல்லாம் எப்போ வைப்பாங்க? அது ஒண்ணுமே அனௌன்ஸும் பண்ணல, ஒண்ணுமே சொல்லலையே.
வந்து காசு மட்டும் வாங்கிட்டு போனானுங்க. எங்கள் விட்டு எருமை மாடுகிட்ட கேட்குறேன். என்ன மல்லிகானி பிள்ளைய போய் எருமை மாடு அது இதுன்ட்டு அப்படிலாம் சொல்லாத. சரிக்கா, நீங்கள் மஞ்சள் கொத்து பிடுங்க போவீங்க தானே உங்கள் வயலுக்கு? எனக்கும் சேர்த்து பிடிங்கிட்டு வாங்கக்கா. இந்த இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவேன், வேணும்னா நீ வாயேன். சரிக்கா, போகும்போது கூப்பிடுங்க, நான் வரேன். சரி மல்லிகா. சரிக்கா, அப்போ நான் போயிட்டு பொங்க வேலையை பார்க்குறேன். ம் சரிம்மா, போயிட்டு வா. மஞ்சள் கொத்தை பிடிங்க, அதை விற்க வேற கடை தெருவுக்கு போகணும். எவ்வளோ வேலை கிடக்கு. பேசாம மாடுகளையெல்லாம் குளிப்பாட்டுற வேலையே இவளுகள்கிட்ட விட்டுற வேண்டியதுதான். அதுதான் கரெக்டு. ஏ சத்யா, ஏ சரண்யா.
என்ன பூமாரி, ஒரு அண்ணி வந்து நிக்கிறே, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம நீ வடுக்கு கோலம் போட்டுக்கிட்டு இருக்க. சீ போடா ஊத்தனாரி. வந்துட்டான் காலங்காத்தால பல்லு கூட விளக்காம. என்னம்மா அண்ணனுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற? கோலத்தை அழிச்சு விட்டு போயிடுவேன் தெரியும்ல. வாய ரொம்ப பழக்காதம்மா, வாய்க்குள்ள கொசு இசு போயிட போகுது. எரும மாடு, கோலத்தை மட்டும் தொட்ட உன்னை சும்மா விட மாட்டேன்டா. என்னம்மா பண்ணுவ? ஏன் உன்னோட புது ட்ரெஸ் எடுத்து கிழிச்சு வச்சிருவேண்டா. அது இருக்கட்டும், முதல்ல இன்னைக்கு மாட்டு பொங்கல்மா, பானைய போட்டுக்கிட்டு இருக்க, மாடு கோச்சுக்காது? அதெல்லாம் ஒண்ணும் கோச்சுக்காது. ஏன்னா அதுக்கு பதிலா தான் இந்த வீட்டுல நீ இருக்கியே, அப்புறம் என்ன? பூமாரிமா, அண்ணன் கிட்ட பார்த்து பேசணும், இல்ல வாயை உடைச்சு போடுவேன். டேய் போய் முதல்ல பல்லு விளக்குடா ஊத்தனாரி. இப்ப போறேன், ஆனா அந்த கோலத்தை அழிக்கிற முத ஆள் நானா தான் இருப்பேன். எரும மாடே, வீடு இங்கிட்டு. எனக்கும் தெரியும்.
டேய் சக்தி.
என்னம்மா?
ஆமா, விளையாட்டு போட்டி எப்படா வைப்பீங்க? காசு மட்டும் வாங்குனீங்கல்ல?
ஏம்மா அவசரப்படுற? ஏன் இன்னைக்கு எல்லாரும் ஜல்லிக்கட்டுக்கு போயிடுவாங்க, நாளைக்கு காலையில வைக்கலாம், அப்பதான் எல்லாரும் வருவாங்க. இன்னைக்கு வச்சு கூட்டம் இல்லாம சுத்திக்கிட்டு தெரிய சொல்றியா?
அது இல்லடா, தெய்வனாக்கா தான் கேட்டாங்க எப்ப வைப்பானுங்கன்னு.
இன்னைக்கு சாயங்காலம் போயிட்டு பசங்களோட எல்லார்ட்டையும் சொல்லிடுவோம்மா, கவலைப்படாத.
சரிடா, எங்களுக்கும் சேர்த்து ஏதாவது போட்டி ஏதாவது வைடா.
போட்டி தானே, வச்சுட்டா போச்சு. இவனுங்க வைக்கிற போட்டினாலும் நல்லா கிளுகிளுன்னு தான் இருக்கும். தங்கச்சிம்மா, அண்ணன் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்னு ஓவரா பேசக்கூடாது, வாயை உடைச்சிருவேன். சீ போடா பண்ணி, கொழுப்பு கொஞ்சம் கூடி போய் தான் திரியிற, பாத்துக்கிறேன் உன்னை.
பூமாரிமா, கோலம் போட்டியா?
ஆ போட்டுட்டேம்மா.
சரி சரி, போயிட்டு சட்டுப்புட்டுன்னு குளிச்சுட்டு வா, வேலையெல்லாம் இருக்குல்ல.
சரிம்மா, ஆத்துக்கு தானம்மா போகணும்?
ஆமா ஆமா, விடிய காலையில தண்ணி எங்க வருது? நம்ம தெய்வானாக்கா அவங்க மாட்டை குளிப்பாட்ட போறாளாம், அவங்களோட சேர்ந்து நீயும் போயிடு சரியா?
சரிம்மா.
பரவாயில்ல, நல்லா தான் போட்டிருக்கா. அப்பாடா. என்னடி கோலம்லாம் போட்டுட்டியா? ஆ போட்டுட்டோம்மா, இடுப்பு தான் வலிக்குது. சரி சரி, உங்க அப்பத்தா வீட்டுக்கு போங்க, அங்க லட்சுமி இருப்பா. அவளை போயிட்டு ஆத்துல குளிப்பாட்டிட்டு நீங்களும் குளிச்சுட்டு வாங்க. தண்ணி இன்னும் வரவே இல்லை. ஏமா போமா, சினிங்கிட்டே இருக்காம போங்க, இன்னைக்கு ஒரு நாள் தானே. என்னம்மா நீ இப்பதான் அங்க கோலமே போட்டு முடிச்சோம், அதுக்குள்ள இன்னொரு வேலையா? இன்னைக்கு ஒரு நாள் தானே பிள்ளைகளா, போயிட்டு வாங்க. பூமாரி அவங்க கூட வராளாம் குளிக்கிறதுக்கு, அவளையும் கூட்டிட்டு போங்க சரிங்களா? ம் நல்லா தான் போட்டிருக்காளுக. அப்பதா அப்பதா, என்ன பிள்ளைகளா லட்சுமியை கூப்பிட வந்திருக்கீங்களா? ஆமா அப்பதா, நீ லட்சுமியை கூட நாங்க குளிப்பாட்டி பொங்கல் வச்சுட்டு திருப்பி கொண்டு வந்து கொடுத்துறோம். நீங்க குளிப்பாட்டெல்லாம் வேண்டாம், நானே குளிப்பாட்டி தான் வச்சிருக்கேன். நீங்க கொண்டு போயிட்டு பொங்கல் மச்சு வச்சு கொண்டு வாங்க. அப்ப இருக்கட்டும் அப்பத்தா, நாங்க போய் குளிச்சுட்டு வரையில கூட்டிட்டு போறோம். ஆ நான் இப்ப கோயிலுக்கு போறேன், கொல்லையில தான் இருப்பா லட்சுமி, அவளை கூட்டிட்டு போங்க. சரி அப்பத்தா, நாங்க வரையில கூட்டிட்டு போறோம். என்னம்மா பொங்கலே வைக்க ஆரம்பிச்சிட்ட? ஆமா ஆமா, இந்த பொங்கலை வச்சுப்புட்டு தான் நான் போயிட்டு மஞ்சளை பிடுங்கி கடத்தருவுக்கு கொண்டுட்டு போகணும். அதனால தான் சீக்கிரம் வச்சுட்டேன். நீங்க போயிட்டு டக்குன்னு ட்ரெஸ் மாத்திட்டு வந்துருங்க, ஓடுங்க. சரி சரி, இந்த இருக்கு லட்சுமி, இதை பத்திரமா பார்த்துக்கோ, நாங்க போயிட்டு வரோம். சரி சரி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்க முதல்ல போங்க. ஏட்டி அவளை இங்கே நிப்பாட்டிட்டு வா. ம் ம் லட்சுமி ரொம்ப நடக்காத, கால் வலிக்க போகுது சரியா? லட்சுமி கரும்பை இரும்ப இழுத்து தின்னு போடாத, பொங்கல் முடிஞ்சதும் உனக்கே நானே தரேன். சரி சரி. ம் ஏம்மா ட்ரெஸ் எப்படிமா இருக்கு? என் பிள்ளைகளுக்கு என்ன குறைச்சல், தெருவில் போனால் நாலு பேரோட கண்ணே பட்டு போயிடும். நைட்டு அம்மா உங்களுக்கு சுற்றி போடுறேன் என்ன? ஏன் பொங்கல் பொங்குது, பொங்கல் பொங்குது, சாமி கும்பிடுங்க. இம்மா எதுக்குமா இப்போ எலி கத்துற மாதிரி கத்துற? ஏய் எலி கத்துறது இல்லடி, குளவி குளவி சவுண்டு. பொங்கல் பொங்கும் போது இப்படிதான் கத்தணும். இனிமே கத்திராத, வேண்டாம் போங்கடி, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. சரி இது பொங்கிருச்சு, வச்ச உடனே எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுத்துருங்க சரிங்களா?